தி.மு.க.விலிருந்து ஓரங்கட்டப்படும் பொன்முடி. ஸோ இதை பற்றி நியூஸ் தான் நம்ம வந்து ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். பொன்முடிக்கு எந்த பொறுப்பும் வழங்கப்படலை அப்படின்ட்டு GowthamSigamaniயின் பொறுப்பையும் கட்சி மேலிடம் குறைச்சிருக்கு அப்படிங்கிறதையும் தகவல் வந்து வெளியாயிருக்கு. திமுக அமைச்சர்களிலிருந்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசிய பிரச்சனைகளில் மாட்டிக்கொண்டவர் பொன்முடி. அவரது பேச்சு சர்ச்சையில் சிக்கி அமைச்சு பதவி மற்றும் கட்சி பதவி ஆகியவற்றை இழந்துள்ளார். பொன்முடி பேசிய சர்ச்சைகள் சிலவற்றை நம்ம இப்போ பார்க்கலாம். அரசு பேருந்துகளில் மகளிர் இலவச பயணம் செய்வதை பொன்முடி ஓசி பயணம் என்று பேசியதும், அதன் பின்னர் பெண் மக்கள் பிரதிநிதி ஒருவரை சாதியின் பெயரை குறிப்பிட்டு கேட்டதும் சர்ச்சையாயிருக்கு. மேலும் பள்ளி கட்டிட திறப்பு விழாவில் பொன்முடி பங்கேற்றார். அப்போது நிகழ்ச்சியில் பேசிய பெண் ஒருவர் தங்கள் பகுதியில் தண்ணீர் பிரச்சனை உள்ளதாகவும் புகார் அளித்தார். பெண்ணின் கோரிக்கையை தொடர்ந்து அப்பகுதி கவுன்சிலரிடம் பொன்முடி விசாரித்துக் கொண்டிருந்தார். அப்போது கூட்டத்தில் சலசலப்பு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து பேசிய பொன்முடி, எனக்காக ஓட்டு போட்டு கிளி கிளின்னு கிழிச்சிட்டீங்க, நீங்க வந்து கேட்குறீங்க, அதை பற்றி நான் கவலைப்படலை, ஓட்டு போட்டவர்கள் போடாதவர்களுக்கு நல்லது செய்ய சொல்லியிருக்கார்கள் முதலமைச்சர், ரோடு போட்டது நான், பஸ் விட்டது நான், குடிநீர் தண்ணீர் விட்டது நான், ஏதாவது குறை இருந்தால் எழுதி கொடுங்கள், சொல்லுங்கள், அதை விட்டுவிட்டு கத்தி கொண்டிருந்தால் என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனிடையே விழுப்புரம் மாவட்டம் மரக்கோணம் அருகே ஐயா ஆஸ்பத்திரி வேணும் என்று கேட்ட பொதுமக்களிடம் நீ என்ன எனக்கா ஓட்டு போட்டாய் என்று கேட்டார். மேலும் விழுப்புரம் மாவட்டம் மரகண்டநல்லூர் பகுதியில் மகளிர் உரிமைத்தொகை குறித்து சிறப்பு முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் ஆய்வு செய்த பொன்முடி அங்கிருந்த பெண்களிடம் கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை கேட்டு குறித்து விளக்கம் அளித்தார். அப்போது கூட்டத்தில் இருந்த ஒரு பெண் தக்காளி விலை உயர்வு குறித்து கேள்வி எழுப்பினார். அதற்கு அமைச்சர் பொன்முடி விளக்கம் அளிக்காமல் ஒருமையில் பேசினார். இதனை தொடர்ந்து அவரது உயர்கல்வித்துறை அமைச்சர் பதவி பறிக்கப்பட்டு வனத்துறையும் ஒதுக்கப்பட்டது. கடந்த மாதம் 6ஆம் தேதி நடைபெற்ற திமுக கூட்டத்தில் பெண்களை பற்றி கொச்சைப்படுத்தும் விதமாக சைவ வைணவ மதத்தை அவமதிக்கும் வகையில் பேசியது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. பொன்முடியின் பேச்சுக்கு பலரும் கண்டனம் தெரிவிச்சாங்க. இந்த நிலையில திமுகவிலிருந்து வகித்து வந்த துணை பொதுச் செயலாளர் பதவியும் பறிக்கப்பட்டுச்சு. இருப்பினும் அவர் திமுகவில் அடிப்படை உறுப்பினர் என்ற வகையில் இருந்தாங்க. இதனிடையே தேர்தலை எதிர்கொள்ளும் வகையில் திமுகவில் 7 மண்டல பொறுப்பாளர்களை கட்சி தலைமை நியமித்தது. KN Nehru, AV Velu, Raja, Kanimozhi Thangam Thennarasu, Chakrapani, Senthil Balaji ஆகியோர் 7 மண்டலங்களையும் கூட்டங்களை நடத்தி வந்தனர். இதனிடையே 7 மண்டலமாக இருந்து பிரிக்கப்பட்டது. கட்சி இறுதியிலான கடலூர் கிழக்கு, விழுப்புரம், காஞ்சிபுரம் தெற்கு ஆகிய பகுதிகளில் MKR Panneerselvam மண்டல பொறுப்பாளராக நியமனம் செய்யப்பட்டார். இதில் பொன்முடிக்கு எந்த பொறுப்பும் வழங்கப்படலை. மேலும் பொன்முடியின் மகன் GowthamSigamaniயின் வசம் இருந்த 4 சட்டமன்ற தொகுதியில் 2 சட்டமன்ற தொகுதியில் பறித்து புதிய கட்சி மாவட்டம் உருவாக்கப்பட்டிருக்கு. இதனால் GowthamSigamaniயின் பொறுப்பையும் கட்சி மேலிடம் குறைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதனால் பொன்முடி மீது கட்சி தலைமை கடும் கோபத்தில் உள்ளது வெட்ட வெளிச்சமாயிருக்கு. இந்த நிலையில விழுப்புரத்தில் நடைபெறும் திமுக செயற்குழு கூட்டம் தொடர்பான பேனரில் பொன்முடியின் புகைப்படம் புறக்கணிக்கப்பட்டிருக்கு. கூட்டத்திற்கு வந்த அமைச்சர் பன்னீர்செல்வத்திற்கு திமுகவினர் உற்சாக வரவேற்பு வந்து அளிச்சிருக்காங்க. விழுப்புரத்திலே பொன்முடி ஓரம் கட்டப்படுவதால் அவரது அரசியல் எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்கு. இதனால் திமுகவிலிருந்து மொத்தமாக பொன்முடி ஓரங்கட்டப்பட்டிருக்கிறாரா என கேள்வி எழுந்திருக்கு. பொன்முடி என்றால் விழுப்புரம், விழுப்புரம் என்றால் பொன்முடி என்ற வகையில் பிரபலமான அவருக்கு தற்போது இறங்கு முகமாவே இருக்கு. விழுப்புரம் மாவட்டம் திமுக தலைமையும் தற்போது லட்சுமணன் கைவசம் இருக்கு அப்படின்னு தெரிய வந்திருக்கு. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்துங்கிறத கீழே கமெண்ட்.